வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி 28ஆம் தேதி இல்லையா? 28ஆம் தேதி நம்முடைய ஃபேவரட் கம்பெனி வின்வின் கம்பெனியோட ட்ரா தான் இருக்குது. இதில் வந்து நமக்கு இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அது போக ப்ளஸ் வந்து நம்ம ஏ போர்டில் வந்து நமக்கு மேக்ஸிமம் வந்து இது வரணும் அப்படிங்கிற ஒரு மாதிரியான ஒரு கணக்கு வச்சுருக்கிறோம். அது போக பி போர்டில் வந்து ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்த்தலாம். ஏன்னா இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் 570 அப்படிங்கிற ஒரு நம்பர் இருக்குது இல்லையா? இந்த 570க்கு நமக்கு பேசிக்காக கிடைக்கக்கூடிய நம்பர்னு சொல்லி ஒரு சில நம்பர் தான் இருக்குது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறதே பார்த்தலாம். ஏன்னா இந்த அக்ஷயாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெண்டிங் நம்பர் ஆடுவாங்கன்னு பார்த்தா ஆடலை. 7ஆம் நம்பர் மட்டும்தான் நமக்கு எடுத்தாங்க பி போர்டில். 9க்கு 7ங்கிறது எப்பயுமே ஸ்ட்ராங்காக வரும், அந்த மாதிரி தான் வந்துருந்துச்சு. பட் இருந்தாலும் நமக்கு நம்ம பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். ஏன்னா இன்றைக்கி அக்ஷயா கம்பெனி இல்லையா, அவங்க ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். பட் ஆடலை. அதுக்கு பதிலாக நமக்கு என்ன பண்ணாங்க, 9க்கு 7ங்கிற நம்பர் கொடுத்துட்டாங்களா? இப்போ 9க்கு 7 அப்படின்னு நம்பர் கொடுத்துட்டாங்கனாலே உங்களுக்கு அடுத்து திங்கக்கிழமை நாள் என்ன நம்பர் கொடுப்பாங்க, இதனுடைய கண்டினியூட்டில் ஒரு சில நம்பர்கள் வரணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கணக்கு இருக்குது. அந்த கணக்கில் நமக்கு என்ன வருது அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். ஏன்னா அக்ஷயா கம்பெனி வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க, இன்றைக்கி 057ன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ 570 அப்படிங்கிற நம்பருக்கு மேக்ஸிமம் வரக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில நம்பர் தான் இருக்குது. அதை தாண்டி அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அது போக ப்ளஸ்ஸு நமக்கு வின்வின் கம்பெனியில் இந்த மாதிரியான நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகும். அது ரெகுலராக வரக்கூடியது, அதை நம்ம மிஸ் பண்ண முடியாது. ரெகுலராக வந்து நமக்கு வின்வின் கம்பெனி ஒவ்வொரு பர்டிகுலர் ஒவ்வொரு பேஸில் ஆடுறாங்க, அந்த மாதிரி ஆடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். சரிங்களா? உங்களுக்கு கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். மெயினாக பெண்டிங் நம்பர் பார்ப்போம். அதே மாதிரி 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 5, பி போர்டில் 6, சி போர்டில் 22 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஏன்னா ஏன் பெண்டிங் நம்பர்னு சொல்கிறேன் அப்படின்னா, பெண்டிங் நம்பர் இந்த மாதத்தில் நான் 2 ட்ரா இருக்குது. இந்த 2 ட்ரா கூட நமக்கு கட கடன்னு பெண்டிங் நம்பர் எடுக்கலைன்னா அடுத்த மாதம் எல்லாமே டபுள் டபுள் நம்பரை வைக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் வந்துடும். அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? நிறைய சிக்கல் வந்துடும். கண்டிப்பாக இந்த மாதத்தில் நிறையா நம்பர் எடுக்கணும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா 8ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் கை வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா ரெண்டுமே அதிகப்படியான நம்பராக இருக்குது. கவனமாக பார்த்தீங்கன்னா ரெண்டுமே அதிகப்படியான நம்பர், 8ஆம் நம்பர் 3ஆம் நம்பர், அது ரெண்டும் தான் ரொம்ப மெயின் நம்பர். அது ரெண்டும் எடுத்துட்டாங்கன்னா கூட ஓரளவுக்கு மேட்ச் ஆகும். அதுலேயும் நாளைக்கு மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் கண்டிப்பாக இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 2, பி போர்டில் 3, சி போர்டில் 1. அடுத்து வந்து நமக்கு 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் 14, சி போர்டில் 39, நாளையோட 40 நாள்னு வச்சுக்கோங்க. அடுத்து வந்து அந்த 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 4, ஏ போர்டில் 0, 0னா இன்றைக்கி நேற்று வந்துச்சு, இன்றைக்கி வரல. அப்போ 3 23, சி போர்டில் 12. அடுத்து 5ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 8, சி போர்டில் 4. 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ஏ போர்டில் 29, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1, சி போர்டில் 6. 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் 7, சி போர்டில் 20. அதே மாதிரி 8ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா 8ஆம் நம்பரும் நமக்கு அதே தான். ஏ போர்டில் வந்து 16, பி போர்டில் வந்து 40, சி போர்டில் வந்து 23. 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9ஆம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 0, சி போர்டிலையும் 0 தான். அடுத்து வந்து 3ஆம் நம்பர் 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 13 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அது போக சி போர்டில் இன்றைக்கி வந்துச்சு.
பி போர்டில் ஏற்கனவே ஒரு 5 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஆல்மோஸ்ட் நம்ம இதெல்லாம் எதிர்பார்த்தா நம்ம என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக கொஞ்சம் பெண்டிங் நம்பர் மேஸ்ட்டாக ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் மாத கடைசிங்கும் போது நமக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் 2 ட்ரா 28ஆம் தேதி நாளையோட சேர்த்துனா ஒரு 29 30ஆம் தேதியோட முடிஞ்சுது இல்லையா? அப்போ நமக்கு இந்த 2 நாளில் அதிகமான பெண்டிங் நம்பர் நமக்கு எடுக்கணும். எடுத்துகிட்டு வரக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் அந்த மாதிரி பெண்டிங் நம்பர் எடுத்துகிட்டு வராதானால் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் இது நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு எதில் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். மெயினாக அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி எப்படி பார்த்தாலும் நமக்கு நாளைக்கான வின்னிங் நம்பரில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அக்ஷயா கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெண்டிங் நம்பர் ஆடணும், பட் ஆடலை. அதே மாதிரி நாளைக்கு வின்வின் கம்பெனி எப்படி ஆடுவாங்க? வின்வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் ட்ரா நம்பர் என்னவோ அதை ஆடுவாங்க. அப்போ 819ங்கிற நம்பர் தான் நமக்கு ட்ரா நம்பராக இருக்குது இல்லையா? இந்த 819 ட்ரா நம்பர், அதே மாதிரி 880 அப்படிங்கிற நம்பர் நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பராக இருக்குது. அப்போ 8ஆம் நம்பர் நமக்கு திரும்ப பேசிக்காக நமக்கு கிடைக்கிது. அதை கனெக்ட் பண்ணி தான் நாளைக்கு 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிறது எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் 8ஆம் நம்பர் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுது அப்படின்னா பாருங்கள். ஏன்னா நாளைக்கு இந்த 8ஆம் நம்பர் அதே மாதிரி 3ஆம் நம்பர் 2 நம்பருமே நமக்கு அதிகப்படியான கான்ட்ரிபியூஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா கண்டிப்பாக அதிகமான நமக்கு இதில் வந்து விழுகிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் இதில் வந்து பார்த்திங்கன்னா 8ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இருந்தால் 3ஆம் நம்பருக்கு இருக்காதுன்னு நினைக்க வேண்டாம். 2 நம்பருமே சேர்ந்து விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ரெண்டுமே அதிகமாக வந்து விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம் வாய்ப்பு இருந்துச்சுன்னா. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு 2ஆம் நம்பர் அதே மாதிரி ரெண்டாம் நம்பரும் நமக்கு நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கு. அதுலேயும் குறிப்பிட்ட ஒரு சில நம்பர்கள்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக 2ஆம் நம்பர் வந்து விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி 2ஆம் நம்பருக்கான வாய்ப்பு நாளைக்கு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு 5க்கு 2 7க்கு 2 அப்படிங்கிற மாதிரியும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 0க்கு 2 ரெண்டாம் நம்பரும் கொஞ்சம் பேசிக்காக வருது. அதையும் நம்ம கால்குலேட் பண்ணி தான் இந்த ட்ரா மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். அப்போது நம்ம ஆல்மோஸ்ட் என்ன நம்பர் தாங்க வரப்போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் 5 7 0 570. நம்ம நிறைய டைம் அந்த 570 பேஸ் பண்ணியிருக்கோம். போன மாதமும் சரி இந்த மாதமும் சரி. போன மாதத்துலேயும் ஒரு 570 வந்துச்சு, இந்த மாதத்துலேயும் ஒரு 570 வருது. அப்போ போன 570 என்ன மாதிரி வந்துச்சோ அதே தான் இன்றைக்கி நம்ம கனெக்ட் பண்ணி 570 வேறு மாதிரி மெத்தடில் 770 570 அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். சரிங்களா? அப்போ நமக்கு இன்றைக்கி வரக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகமான வாய்ப்புள்ள நம்பர் 3ஆம் நம்பருக்கான வாய்ப்பு அதிகமாக கொடுக்குறோம். ஏன் 3ஆம் நம்பர் வந்து நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பரும் கூட கிட்டத்தட்ட வந்து நமக்கு 14 14 20 39 அப்படிங்கிற நம்பர் அதிகமான பெண்டிங் இருக்குது. கண்டிப்பாக அது வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 5க்கு 3 அப்படிங்கிற நம்பரும், அதே மாதிரி 7க்கு 3 அப்படிங்கிற நம்பரும், அதே மாதிரி 0க்கு 3ங்கிற நம்பரும் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? 5க்கு 3 7க்கு 3 0க்கு 3ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா எடுங்க. எனக்கு இது ரொம்ப ஸ்பெஷலாக வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. சரிங்களா? ஏன்னா நமக்கு 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதிகமாக 5க்கு 3ங்கிறது நமக்கு இந்த மாதமும் காமனாக வந்த நம்பர் தான், இல்லாத நம்பர் இல்லை. சரிங்களா? அப்போ 5க்கு 3ங்கிறது நம்ம எப்போயுமே 5ஆம் நம்பர் வந்தால் நம்ம கொடுக்கக்கூடிய 2 நம்பர் 5 கொடுப்போம், 5க்கு 8 கொடுப்போம். இல்லைன்னா உங்களுக்கு அடுத்து அதிகமாக என்ன கொடுப்போம், 3ஆம் நம்பர் தான் கொடுப்போம். இது 2 நம்பருமே நமக்கு எப்பயுமே வரும், அது மாற்றமே கிடையாது. அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. 5க்கு 3.
அதே மாதிரி ஏழாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் உங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம எப்போ கொடுத்தாலும் ஏழாம் நம்பருக்கும் மூணாம் நம்பர் கொடுப்போம். பட் ஜீரோவுக்கு நம்ம எப்பவுமே நாலாம் நம்பர் தான் கொடுப்போம். 4 6 தான் கொடுப்போம். ஆனால் இந்த வாட்டி மூணாம் நம்பர் கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள். ஏன்னா இது ஒரு காமனாக வருது. அதனால் மூணு போர்டுக்குமே மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத கொடுக்குறோமே தவிர மற்றபடி எதுவுமே இல்லை. ஆனால் அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5க்கு 2 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா வரணும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ட்ராவில் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி தான் நம்ம கொடுக்குறோம். அது மாதிரி ஏதாவது நம்பர் இருக்குது 5க்கு 2ன்னு எடுங்க. அதே மாதிரி ஏழாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் அதுதான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்க நம்பர் வந்து 7க்கு 2. ஏழாம் நம்பருக்கு அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பர் ரெண்டாம் நம்பர் ஆடவாக்க வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் குறிப்பாக 972ங்கிற நம்பர் எனக்கு கொஞ்சம் மேட்ச் ஆயிருச்சு. அதனால தான் கொடுக்குறேன். இங்கே இருக்குது பார்த்தீங்களா 972 அப்படிங்கிற நம்பர். அது மாதிரி வந்து விழுகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறதுனால நம்ம 972 கொஞ்சம் பேசிக்காக நம்ம வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி எதுவும் உங்கள் கணக்கில் 972க்கான வாய்ப்பு இருந்தாலுமே நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் சி போர்டுக்கு ரெண்டாம் நம்பர், சி போர்டுக்கு ரெண்டாம் நம்பர்னால் நம்ம ஏற்கனவே இந்த மாதம் பார்த்துருக்கோம். 0க்கு 2ங்கிறது நமக்கு நிறையா கொடுத்துருக்குறாங்க. அது சாத்தியமான ஒன்று தான். 0க்கு 2 ஏன்னா ஒரு நம்பர் தள்ளி ஆடும்போது நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அந்த மாதிரி தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வருது. ஏன்னா 7க்கு 0 எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதோ அதே மாதிரி நமக்கு 0க்கு 2ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆயிரும். அதில் மாற்றமே இல்லை. பட் அந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது சொல்லுவோம். அதே மாதிரி ஆறாம் நம்பர், ஆறாம் நம்பர் என்ன கணக்கு? ஆறாம் நம்பர் ஆக்சுவலாக பெண்டிங் நம்பர் தாங்க. எப்படி பார்த்தாலும் 7க்கு 6ன்னு வரலாம், இல்லை அதே மாதிரி 0க்கு 6ன்னு வரலாம், 5க்கு 6ன்னு கூட வரலாம். இந்த 5க்கு 6 இந்த மாதம் நிறைய கிடச்சிருக்கு, இது கிடைக்காமலாம் இல்லை. அப்போ அதை பேச வைக்கும் போது கண்டிப்பாக 5க்கு 6ங்கிற நம்பரு இந்த இடத்துல எக்ஸாக்டாக மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கு 5க்கு 6, 7க்கு 6, 0க்கு 6 இந்த மூணு நம்பருக்குமே பர்டிகுலராக ஆறாம் நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதனால் அந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு கணக்கில் வருது, மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துக்கலாம். வாய்ப்புங்கிறது நமக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ அஞ்சாம் நம்பருக்கு ஆறாம் நம்பருங்கிறது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அடுத்து வந்து நாலாம் நம்பர், நாலாம் நம்பர் 4க்கு 4, 5க்கு 4, 7க்கு 4, 0க்கு 4. எப்பவுமே 0க்கு 4ங்கிறது ரொம்ப. அப்போ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நம்ம கொடுத்துருக்க நம்பர் எல்லாமே சின்ன நம்பர் பேஸாக கொடுத்துருக்கோம். மூணாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், நாலாம் நம்பர், ஆறாம் நம்பர். சரிங்களா? ஆல்மோஸ்ட் நமக்கு ரொம்ப பக்கமாகவே கொடுத்துருக்கோம். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அப்போது நமக்கு இன்றைக்கி ஆல் போர்டு மேட்ச் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரு மூணாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், அதே மாதிரி ஆறாம் நம்பர், நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இதுக்குள்ளே வர்றதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது 20 32 64 அப்படிங்கிற நம்பர் வந்தால் எடுத்துங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம்.